அக்காவின் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். நலம் விசாரிப்புகள் முடிந்தவுடன் அக்கா மாமாவை பற்றி சொல்ல ஆரம்பித்து விட்டாள். இவர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. பக்கத்துல ஒரு பிளாட்டு விலைக்கு வருது, வாங்கி போடுங்க அப்படின்னா மாட்டேங்கிறாரு. அக்கா என்னிடம் சொன்னதும் நான் அவளுக்கு ஆதரவாய் பேசுவேன் என எதிர்பார்த்திருப்பாள் போலிருக்கிறது. ஆனால் நான் எதுவும் பேசாமல் அவள் வாயையே பார்த்து கொண்டிருந்தேன். ஏண்டா ஏதாவது சொல்லேன் என்று கேட்பது போல இருந்தது அவள் கண்கள். நான் இதுக்கு என்ன சொல்ல முடியும் என எதிர்பார்க்கிறாள். உனக்குன்னு கொடுப்பினை இருந்தா கண்டிப்பா அதை வாங்கிடுவக்கா, மேலோட்டமாய் சொல்லி அவளை திருப்திப்படுத்த முயற்சித்தேன். ஆமா போ, கல்யாணமாயி 23 வருஷமாச்சு, இன்னும் சொந்த வீட்டுக்கு வழியை காணோம். இன்னும் 5 வருஷம்தான் இருக்கு. அதுக்குள்ள ஒரு இடத்த வாங்கி உட்காரலாம்னா கேட்டா தானே. மாமாவுக்கு என்ன கஷ்டமோ, மெல்ல சொல்லவும் என்ன கஷ்டம். குடும்பம்னு இருந்தா எல்லாம் இருக்கும். இவர் ஆஃபீஸ்ல லோன் போட்டு ஒரு 5 லட்சம் ரெடி பண்ணா கூட போதும். அப்படி இப்படின்னு புரட்டி ஒரு 7-8 லட்சத்தை புரட்டிடலாம். சொன்னவளின் கண்களில் இப்பொழுதே இடம் வாங்கியதைப் போல ஒரு கனவு. இந்த பேச்சிலிருந்து இப்பொழுது என்னால் விலக முடியாத சூழ்நிலையில் நானே சிக்கிக் கொண்டேன். மாமா என்ன சொல்றாரு? நீ அவர்கிட்ட பேசி பாரேண்டா. பசங்க 2 பேர் இருக்காங்கன்னு தான் பேரு. ஒருத்தனாவது அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லலாம்ல. அக்கா சொன்ன அந்த பசங்க பொறியியல் கல்லூரியில் இறுதியும் 3வது வருடமும் படித்துக் கொண்டிருக்கும் பட்டதாரி மாணவர்கள். அவர்கள் எப்படி சொல்வார்கள் மாமாவிடம்? எனக்கு புரியவில்லை. அக்காவிடம் சொல்லவும் பயம். சரி அக்கா, நான் வேணா மாமாட்ட பேசி பார்க்கறேன், வரட்டா? விடை பெற்றேன். எதேச்சையாய் அன்று மாமாவை கடைவீதியில் பார்க்க நேர்ந்தது. கொஞ்சம் மெலிந்திருந்தார். கண்களில் வயதின் தளர்ச்சி தெரிந்தது. எனக்கு தெரிந்து சிறு வயதில் அக்கா கல்யாணத்தன்று மாமாவை பார்த்த பொழுது நல்ல வாட்ட சாட்டமுமாய் எல்லாரிடமும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த ஞாபகம். இன்று அந்த உருவத்தையே காணவில்லை. மாமா சௌக்கியமா? டல்லா இருக்க மாதிரி இருக்கு. மனசு தாங்காமல் கேட்டுவிட்டேன். இருக்கேன் ஒற்றையாய் பதில் சொன்னவர் எனது அடுத்த கேள்விக்கு கொஞ்சம் யோசித்தவர், எப்படி சொல்ற டல்லா இருக்கேன்னு? என்னையே எதிர்வினாவால் மடக்கினார். இல்ல, முகத்துல களைச்சு போன மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். சமாளித்தேன். சமாளிச்சிட்டேன்னு நினைக்கும்போது மாமா அந்த பேச்சை வளர்த்த அவர் கையாண்ட தந்திரம் என்பதை அடுத்த வார்த்தையில் புரிந்து கொண்டேன். வா, காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என்று ஹோட்டலை நோக்கி போக ஆரம்பித்து விட்டார்.
எனக்கு இந்த கடைவீதியில் என்ன வேலை என யோசித்து பார்த்து அரை மணி நேரம் மாமாவிடம் பேசுவதால் என் வேலைக்கு பாதிப்பு வராது என்று மனதுக்குள் முடிவு செய்து கொண்டு அவர் பின்னால் செல்ல ஆரம்பித்தேன். சர்வரிடம் காஃபி சொன்னவர் சிறிது நேரம் என்னையே பார்த்து கொண்டிருந்துவிட்டு, உங்க அக்கா சொல்லியிருப்பாளே என்று ஆரம்பித்தார். நான் எதுவும் புரியாதது போல, என்ன சொன்னாங்க என்று கேட்டேன். அதான் அந்த பிளாட் விஷயம். உங்ககிட்ட பேசினேன். என் தம்பி கூட அந்த சைட் ரொம்ப நல்ல சைட்டு, வாங்கி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னியாமே. அக்கா என்னை வைத்து இந்த விளையாட்டை விளையாட விரும்புகிறாள். புரிந்து கொண்டவன், மாமா நான் அப்படி சொல்லல, நீங்க ரிட்டையர்ட் ஆகிட்டா இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் என்று அக்காவையும் விட்டு கொடுக்காமல் அதே நேரத்தில் என்னை வைத்து இவள் காரியத்தை நகர்த்துவது விரும்பாமல் வந்த கோபத்தையும் காட்ட முடியாமல் பதில் சொன்னேன். சர்வர் கொண்டு வந்த காஃபியை எடுத்தவர், நீயும் காஃபி எடுத்துக்க ஆறிடும் என்றவர் ஒரு பெருமூச்சு விட்டு, ராஜா உங்க அக்காவுக்கு சொன்னா புரியாது. நான் வாங்குற சம்பளத்துல பசங்க இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு ஆளுக்கு 3 லட்சத்துக்கு மேல கடன் வாங்கி சேர்த்திருக்கேன். அதுக்கே மாசமானா 15,000 கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்பவே சொன்னேன், என்னால 2 பேருக்கெல்லாம் இன்ஜினியரிங் படிக்க வைக்க முடியாதுன்னு. கேட்டாதானே கடன் வாங்கியாவது படிக்க வைக்கணும்னு என்னையே வற்புறுத்தினா. பசங்க கூட நீ எதுல வேணா சேர்த்து விடுங்கப்பா அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படி சொன்ன பசங்களை திட்டி நீங்கெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சாதான் கௌரவம் அப்படி இப்படின்னு சொல்லி அவனுங்க வாயை அடைச்சு நகையும் வச்சு வட்டிக்கு வாங்கி பணத்தையும் கட்டி சேர்த்துருக்குது. மாசமானா இதை நினைச்சு நினைச்சு எனக்கு உயிர் போய் உயிர் வருது. இப்போ திடீர்னு பிளாட் விலைக்கு வருது வாங்கு அப்படின்னு சொல்றா. என்னமோ 5 லட்சம் லோன் வாங்கு, வெளியில 5-6 லட்சம் புரட்டிக்கலாம்னு சர்வசாதாரணமா சொல்றா. ஏற்கனவே பசங்க படிப்புக்காக எனக்கு 4 லட்சம் கடன் இருக்கு. மறுபடி கடன் வாங்கினா நான் எங்க போவேன்? அதுவும் அந்த பிளாட்டு விலை 15 லட்சத்துக்கு மேல இருக்கும். சொல்லிவிட்டு காஃபியை உறிஞ்சியவரின் முகத்தை பரிதாபமாக பார்த்து டபராவில் மிச்சமிருந்த காஃபியை உறிஞ்சினேன். ஆறி போய் இருந்தது. மெல்ல கனைத்து, புரியுது மாமா, நான் அக்காட்ட சொல்றேன். ஆனா அக்கா நான் சொல்றத கேப்பாளா அப்படின்னு தெரியாது. அவளுக்கு ரிட்டையர் ஆகும்போது சொந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசை. அதை நாம குத்தம் சொல்ல முடியாது. நான் உங்க அக்காவை குத்தம் சொல்லல. அந்த மாதிரி நினைப்பு இருக்கிறவ நம்மளுடைய குடும்பத்துல நம்மால செய்ய முடியிற செலவுகளை மட்டும்தான் செலவு செய்யணும்னு இருந்திருந்தா இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கடனை வெளியே வாங்க வேண்டியது இல்லைல்ல.
இப்போ சைட்டுக்கு பணம் ரெடி பண்றது கூட கஷ்டமா இருக்கதில்ல. இந்த வார்த்தைகளுக்கு என்ன பதில் சொல்வது என தெரியவில்லை. போலாம் வாங்க, நான் அக்கா கிட்ட அவசரப்பட வேண்டாம்னு சொல்லிடுறேன். கொஞ்சம் நிம்மதியானவர் போல் காஃபிக்கு பணம் கொடுக்க போனார். நான் அவர் கையை பிடித்து நிறுத்தி காசை எடுத்து கல்லாவில் கொடுத்து வெளியே வந்தோம். அதற்கு பின் ஒரு வாரம் ஓடியிருக்கும். ஒரு நண்பனை பார்க்க அக்கா வீட்டு வழியாக போக வேண்டும். அப்படியே மாமாவின் நிலைமையை அக்காவிடம் எடுத்துச் சொல்லி மாமாவை அவசரப்படுத்த வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். மனதுக்குள் நினைத்தவாறு வெளியே வந்தேன். எதிரில் என்னை நோக்கி அக்காவின் இரண்டாவது பையன் வேகமாக வந்து கொண்டிருந்தான். அவன் முகத்தை பார்த்து எனக்கு கருக்கின்றது. என்ன பாபு, ஏன் இப்படி வேகமா ஓடி வர? அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். சொன்னவனை இழுத்து கொண்டு வேக வேகமாக மருத்துவமனையை நோக்கி நடந்தேன். மனதுக்குள் அக்காவின் பிளாட் கனவும் மாமாவின் கடன் பிரச்சனையும் வந்து போயின.